ஓம் சாந்தி. நான் 21 தலைமுறைக்கு அமரராக மாறிவிடும் ஆத்மா. நான் சதா மகிழ்ச்சியான உள்ளமுடைய ஆத்மா. நான் மதிப்புடன் தேர்ச்சி பெறும் ஆத்மா. தந்தை 21 ஜென்மத்திற்காக நம்முடைய மனதை அந்த மாதிரி கிளிப்பூட்டுகின்றார். நம்முடைய மனம் மகிழ்ச்சி அடைவதற்காக மேளா, திருவிழாக்கள் போன்றவற்றிற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஸ்ரீமத் படி ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்யக்கூடிய உதவியாளராக ஆகக்கூடிய நாம் தந்தை கொடுக்கும் உத்தரவாதம் யாதெனில், நம்மை ஒருபோதும் காலன் சாப்பிட முடியாது. சத்தியுக ராஜதானியில் ஒருபோதும் திடீர் மரணம் ஏற்பட முடியாது. உதவியாளர் குழந்தைகளுக்கு தந்தை மூலமாக அப்பேற்பட்ட பரிசு கிடைக்கின்றது. அவர்கள் 21 தலைமுறைக்கு அமரர்களாக மாறிவிடுகிறார்கள். நாம் எல்லையற்ற தந்தையையும் தெரிந்துவிட்டோம் மற்றும் எல்லையற்ற சிருஷ்டியினுடைய முதல், இடை, கடையை பற்றியும் தெரிந்துவிட்டோம். நாம் சுயமாக ஸ்ரீமத் படி சிருஷ்டியில் உயர்வான ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் முயற்சி செய்கின்றோமோ அவ்வளவிற்கு அவ்வளவு தந்தையிடமிருந்து நமக்கு பரிசு கிடைக்கின்றது.
நாம் தந்தையின் உயர்ந்த வழிப்படி ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் 21 பிறவி. நமக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த சத்குரு கிடைத்திருக்கின்றார். நாம் உலகத்திற்கு எஜமானராகின்றோம். நம்மோடு யாரையும் ஒப்பிட முடியாது. இது ஒரு கல்வி நிலையமாகும். எப்போது நம்முடைய நிலை சம்பூர்ணமாக ஆகின்றதோ அதுதான் பக்தி மார்க்கத்தில் நினைவு சின்னமாக மாறுகின்றது. யார் எந்த அளவிற்கு தந்தையின் நினைவில் அமர்கின்றோமோ அந்த அளவிற்கு அதன் அடிப்படையில் ராஜ்யத்தில் பதவி அடைகின்றோம். நாம் இங்கு எதையெல்லாம் பார்க்கின்றோமோ அவற்றை பார்க்காமல் தேகம் உட்பட அனைத்தையும் தியாகம் செய்கின்றோம். புருஷோத்தம வருடம், புருஷோத்தம மாதம், புருஷோத்தம நாள் இவையாவும் இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில்தான் ஏற்படுகின்றது. நாம் புருஷோத்தமர்களாக ஆவதற்கான நேரமும் இந்த புருஷோத்தம யுகத்தில்தான் உள்ளது. நாம் குட்டிக்கர்ண விளையாட்டு விளையாண்டு அதன் மூலம் நாம் சொர்க்கத்திற்கு செல்கின்றோம். பரமாத்மா தந்தையாகவும் பிரியதர்ஷனாகவும் இருக்கின்றார். பிரியதர்ஷினிகளாகிய நாம் அவரை நினைவு செய்கின்றோம். நாம் தூய்மையாக இருந்தோம். பிறகு தமோ பிரதானமாக மாறிவிட்டோம்.
இப்பொழுது நாம் தூய்மையாக சதோ பிரதானமாக மாற வேண்டும். ஞானக்கடலான பரமத்தந்தை பரமாத்மா இந்த பிரம்மாவின் ரதத்தில் வந்து நமக்கு அனைத்தையும் புரிய வைக்கின்றார். நாம் தந்தையிடம் கற்று தெளிவடைவதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். இது ஈஸ்வரிய குடும்பம். இது அத்வைத ராஜாங்கம் என்று அழைக்கப்படுகின்றது. நாம் சிவனுடைய ஒரு நிலையான பக்தி செய்வதை ஆரம்பிக்கின்றோம். பிறகு அது அதிகரித்து கொண்டே போகின்றது. யார் மிக மிக பழமையான தாத்தாவாக இருந்த அவரே இப்போது பிரம்மா ஆகியுள்ளார். பிறகு எஜமானர் ஆகின்றார். ஒருவர் மட்டும் எஜமான் ஆவதில்லை. நாமும் கூட புருஷார்த்தம் செய்கின்றோம். இது எல்லையற்ற கல்விக்கூடமாகும். தந்தை கற்பிக்கக்கூடியவர். அவரே உண்மையான ஞானத்தை கூறுகின்றார். மகிழ்ச்சியான முகம் என்றால் சதா அனைத்து பிராப்திகளிலும் நிறைந்த நிலையாகும். யார் நிறைந்தவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆகவே நாம் உள்ளத்திலிருந்து புன்னகைக்கின்றோம். ஏனெனில் அனைத்து பிராப்திகளிலும் நிறைந்த மகிழ்ச்சியான உள்ளம் நம்மிடம் இருக்கின்றது.
ஆழ்ந்த அமைதியின் பயிற்சி செய்வதற்காக இந்த கண்களால் எவையவை தென்படுகின்றதோ அவைகளை நான் பார்க்காமல் இருக்கின்றேன். தேக சகிதமாக புத்தியிலிருந்து அனைத்தையும் விலக்கிவிட்டு என்னுடைய வீடு மற்றும் ராஜ்யத்தினுடைய நினைவிலேயே இருக்கின்றேன். எனது ஒழுக்கம் பற்றிய பதிவேட்டை வைக்கின்றேன். படிப்பில் எந்தவித தவறும் செய்யாமல் இருக்கின்றேன். இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில் புருஷோத்தமர்களாக நான் ஆகின்றேன். பிறரையும் மாற்றுகின்றேன். சதா சர்வ பிராப்திகளால் நிறைந்திருக்கக்கூடிய மகிழ்ச்சியான முகம், மகிழ்ச்சியான உள்ளமுடையவராக ஆகும் ஆத்மா நான். மதிப்புடன் தேர்ச்சி பெற்றவராக ஆக ஒவ்வொரு பொக்கிஷத்தின் சேமிப்பு கணக்கையும் நிறைத்திருக்கின்ற ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.